சென்னையில் மாநகர பேருந்தில் துப்பாக்கி கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தீவிரவாதி பக்ருதீன் கூட்டாளிகள் சென்னையில் நடமாடுகிறார்களா என்ற சந்தேகம் போலீசாருக்கு எழுந்துள்ளது. chennai பாரிமுனையில் இருந்து kk nagar செல்லும் செவன்டீன் டி மாநகர பேருந்து நேற்றிரவு பல்லவன் இல்லத்தில் உள்ள பணிமனைக்கு திரும்பியது. பேருந்தை சுத்தம் செய்த ஊழியர் மணிகண்டன் நடத்துனர் இருக்கை எதிரே துப்பாக்கி போன்ற ஆயுதம் இருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தார். தகவல் அறிந்து வந்த திருவல்லிக்கேணி காவல்துறையினர் பேருந்தில் இருந்த ஆயுதத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். கைப்பற்றப்பட்ட ஆயுதம் இரட்டை குழல் துப்பாக்கியின் அடிபாகம் என்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அந்த இடத்தில் இருந்து துப்பாக்கி குண்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்து இயக்க தலைவர்கள் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த குற்றவாளி police fukrudeen இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையில் பிடிபட்ட நிலையில் அவருடைய கூட்டாளி யாராவது இந்த துப்பாக்கியை பேருந்தில் தவற விட்டிருக்கலாம் என்று போலீசாருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து chennai முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.